வெட்டிட்டியா? இப்போ வெட்டினது வெட்டினதில் வந்து நல்ல கெட்ட குறித்து வச்சுருக்கோமா அப்போவே இந்த பிசுறு வர்றது வந்து கெட்ட பக்கம். சரியா? இப்போ வந்து இந்த ப்ளவுஸில் ஜாயின் பண்ணணும்.
ம்.
இந்த ஃப்ரண்ட் தட்டில் இதை ஜாயின் பண்ணணும். ஃபஸ்ட்டு இதை எடுத்து வைக்கணும். இது நல்ல பக்கம், இது கெட்ட பக்கம்.
ம்.
சரியா? இந்த நல்ல பக்கத்தை இது நல்ல பக்கத்தை வச்சு இப்படி வச்சு தைக்கணும்.
ம்.
சரியா? இப்படி வச்சு இப்படி தையல் போட்டு வரணும்.
ம்.
தையல் போட்டு இப்படி வரும்போது இதை எடுத்து இப்படி வச்சு தைக்கணும்.
ம்.
இந்த இடம் இருந்து பார்த்தியா?
ம்.
இதை வந்து இங்கே வேறு இது வரைக்கும் தையல் வந்துடணும்.
ம்.
இதை எடுத்து இங்கே வேறு இப்படி மடித்து இப்படி விடணும்.
ம்.
மடித்து விட்டு இப்படி வைக்கணும்.
ம்.
வச்சு இந்த இடத்துல இப்படி தைச்சி இப்படி கொண்டு வரணும். இப்படியே கொண்டு வரணும். அரை இன்ச்சுக்கு அரை இன்ச்சுக்கு இல்லாமல் கால் இன்ச்சுக்கு இல்லாமல் இந்த நாலாம் நம்பருக்கு நேராக போகணும் தையல்.
ம்.
இது இப்படி தைக்கணுமா? இதை வந்து இப்போ இது என்ன எப்படி இருக்குது? பேனல் கீழே இருக்குது, ஃப்ரண்ட் தட்டு மேலே இருக்குது.
ம்.
இப்படி தைக்கணும். ரெண்டாவது வந்து ஃப்ரண்ட் தட்டு கீழே இருக்கும், நல்ல பக்கம், பேனலு மேலே இருக்கும்.
ஆ.
இது கெட்ட பக்கம், இது நல்ல பக்கம். இதை வச்சு இப்படி தைக்கணும்.
ம்.
இந்த மாதிரி கிராஸாக கொஞ்சம் வந்து இப்படி ஹெச்கே வைக்கணும். ஹெச்கே வச்சிங்கன்னா தான் அது தைக்கும் போது ஜ கரெக்டாக வந்துடும். நேரம் பட்டி வந்து இப்படி நேராக வரும்.
ம்.
இப்படி ஸ்ட்ரெயிட்டாக வரும். ஹெச்கே வச்சா. ஹெச்கே விடலை அப்படின்னா இப்படி வரும்.
ம்.
இது ஹெச்கே இந்த பக்கம் ஹெச்கே வந்துடும். சரியா? இதை தைக்கும் போது பார்த்தீங்கன்னா நல்லா கவனமாக பார்த்துக்கோ.
ம்.
இதை இப்படி தைச்சிட்டு வரும்போது இங்கேயே நிப்பாட்டிடணும்.
ம்.
இப்போ இந்த இடத்துல ஊசி இறக்கி விட்டுறணும். ஊசியை நல்லா இறக்கி விட்டு இங்கே இதை இப்படி எடுத்து விட்டு இதையும் எடுத்து விட்டு இது இருக்கு இந்த சைடு நம்ம இதை இப்படி மடிக்கணும்.
ம். ம். ம்.
இதை மடித்து இங்கே இருக்கு அப்படியே பிடி இப்படி எடுத்து விடணும்.
ம்.
எடுத்து விட்டு இதை இப்படி எடுத்து விட்டு அப்படி வச்சு அப்படியே தைக்கணும்.
ம்.
புரியுதா? தைச்சிருவியா? ம். இப்போ சொல்லு.
வச்சுட்டு பெருசு மேலே வரணும், சின்னது கீழே வரணும்.
ஆ. ஆ, ஓகே.
இதை இதை எடுத்து
ம்.
நல்ல பக்கம் உள்ளே போகிற மாதிரி வைக்கணும்.
ம்.
ஏன்னா இது நல்ல பக்கம், அதனால் நல்ல பக்கம் உள்ளே போகிற மாதிரி
ம். ம் வைக்கணும். அப்படியே முண்டா சைடு.
அக்கா இருக்கா இப்படி வச்சு இந்த இங்கே வரும்போது
ஆ. இப்படி வச்சு தையல் போடு. போ தை ஃபஸ்ட்டில் தை அப்படியே வச்சுக்க. எவ்வளோ தூரம் வைக்க சொன்னேன்? இப்படி கிராஸாக வைக்கணும். இது இருக்குல்ல, இப்படி கிராஸாக வைக்கணும்.
ம்.
சரியா? இது வெட்டின சரியில்லை, ஸ்ட்ரெயிட்டாக இல்லை. எடு கத்திரி எடு. தெரியுதா? பெண்டு வளைச்சி நேராக வெட்டிட்டு இப்படி போகணும் கிராஸாக. நீ அப்படியே நேராக வெட்டி இப்படி போயிட்ட. அதை என்ன பண்ணணும்னா, இப்போ ஸ்ட்ரெயிட் தெரியுதா? லைட்டாக தான் வெட்டி விட்ருக்கோம், ஸ்ட்ரெயிட் தெரியும். இப்போ வை.
ம் இப்படி வைக்கணும். இப்படி வச்சு தையல் இந்த அளவுக்கு போடணும்.
ம்.
ம் இன்னும் கொஞ்சம் மேலே ஏற்று, இன்னும் கொஞ்சம் லைட்டாக மேலே ஏற்று. மேலேனா இப்படி. ஆ
கீழே
ஆ அது பரவாயில்ல, இந்த அளவுக்கு கொடு.
ரிவர்ஸ் கொடுக்கணுமா?
அமுத்து. இல்லை, ஆ போதும். அமுத்து. ஆ இங்கே வந்து நிப்பாட்டு.
ம்.
இழுக்கக்கூடாது, துணி இழுக்கக்கூடாது, இழுக்காமல் தை.
ம்.
ம் நிப்பாட்டு. இது என்ன சொல்லி கொடுத்த அப்படியா?
இது இப்படி மடி இப்படி எடு, இப்படி விடணுமா?
ஆ ஆ
இப்படி மடித்து இப்படி வச்சு
ம் இப்படி வச்சேன்னா இப்படி பெருசாக வரக்கூடாது. இங்கே இது இருக்க இந்த இந்த கடைசி எட்ஜ் பாயிண்ட்டு எட்ஜ் பாயிண்ட்டு இங்கே வைக்கணும்.
ம்.
இப்படி வைக்கணும்.
மடி ஆ.
வச்சு அப்படியே இப்படி மடிச்சுட்டு அது எப்படி முக்கோணம் ஷேப்பில் வந்துருச்சா?
ம்.
அது மாதிரி வரணும். ஆ வை.
வச்சுட்டு வந்து வைக்கணும்.
ம் ம்
வச்சு வச்சிடணும்.
ம் ம் ஆமாம், அழுத்தி பிடிச்சிட்டு இதை லைட்டாக இங்கே இப்படி இழுத்துக்கணும்.
கரெக்டா? ம்.
ம் தையல் போட்டு கொஞ்சம் இது பண்ணி விடு. ஆ ஆ ம் தை.
போதுமா?
ஆ நிப்பாட்டு. இதை இப்படி எடுத்து எடுத்து வச்சு தையே.
ம்.
நானே எடுத்து வச்சுட்டு இருந்தா அப்புறம் எதுக்கு நீயே?
ஓகே, வந்தாலும் கரெக்டாக வருது.
ஆ அப்படி தான் வரும், வளைவாக தான் வரும். கம்மியாக போடாத, காலிஞ்சு இந்த காலிஞ்சுக்காவது போடு. காலிஞ்சோட கம்மியாக வருது. நாலாம் நம்பருக்கு நேர் போடுன்னு சொன்னேன்ல. அமுத்து. ஆ கட் பண்ணுங்க. கொஞ்சம் தச்சது என்ன வந்திருக்கு? ஓட்டை வந்திருக்குமா?
ம்.
இங்கே வேறு கரெக்டாக தையல் வந்து க அந்த அரை இன்ச்சு வச்சோம்னா அரை இன்ச்சு ஒரே மாதிரி வரணும். குதிரையை தூக்கு. ஆ விடு, குதிரையை விடு. ம் தையி அமுத்து. ஆ இப்படி. ஆ அமுத்து. ஆ இப்படி போகணும் தையல்.
ம்.
எடுத்து வச்சு தை, எடுத்து வச்சு ஒரே மாதிரி வச்சு தை. ம் அப்படிதான் ஒரே மாதிரி கொடு நேராக. ஆ நாலாம் நம்பருக்கு நேராக கொடு அப்படியே.
ம். கீழே வரைக்கும் விட்டுறவா?
ஆ கீழே வரைக்கும் தான் நேராக கொடு. ஆ ஓகே. அடுத்தது தை போதும். அடுத்தது அடுத்தது ஃபஸ்ட்டு என்னதான் வச்சோம்? பேனலை கீழே வச்சோம்.
கீழே வச்சோம்.
ரெண்டாவது ஃப்ரண்ட் தட்டு மேலே வச்சோம். இதில் வந்து லெஃப்ட் ரைட் வரும்.
இப்போ
ரெண்டாவது எதை வைக்கணும்?
அப்புறம் இது ஃப்ரண்ட் தட்டை கீழே வச்சு
ஃப்ரண்ட் தட்டை கீழே வைக்கணும். ஆ கீழே வை,
இப்படி வைக்கணும்.
கீழே வை. இதை ஸ்ட்ரைட் பண்ணு. அப்படி நான் ஸ்ட்ரைட் பண்ண ஸ்ட்ரைட் பண்ணு. இதை கொஞ்சம் நேர் பண்ணு இந்த அளவுக்கு.
கட் பண்ணிட்டு
இவன் நேர் ஒன்றா மறுபடியும் கிராஸாக தான் வைக்கிற. நேர்னா கத்திரி நேராக வைக்கணும். நீ இப்படி மறுபடியும் கிராஸாக வச்சுன்னா என்ன பண்ணுறது? இப்படி நேர் பண்ணணும்.
ம்
ம் ம்
இப்படி வச்சுட்டு அதாவது நல்ல பக்கம் மேலே வரணும்,
ஆ வச்சாச்சு. அடுத்து ஆ
இது நல்ல பக்கம் உள்ளே போகணும்.
ம் ஓகே. ஆ வை, வச்சு தையி.
இப்படியா?
அப்படி தான் வெய்யி, அப்படி தான் அதை கொண்டு போய் இங்கே வைக்கணும். இப்படி
மேலே ஏற்றி.
ம் ஏற்றி ஏற்றி வச்சு இப்படி கிராஸாக கொண்டு வா.
ம் இப்படி இப்படி எல்லாம் இப்படி வரணுமா?
ஆ ஆ அப்படி வரணும் எல்லாம்.
இவ்வளோ ஏற்றி இருந்தால்
இவ்வளோ ஏற்றி இல்லைப்பா, இவ்வளோ ஏற்றி இல்லை. எங்கிட்டு காட்டுற? இங்கே காட்டு. இவ்வளோவா ஏற்றி வைப்பாங்க? இப்படி சொல்கிறேன். இங்கே வேறு இவ்வளோ ஏற்றக்கூடாது, இப்படி வைக்கணும். கிராஸாக இப்படி தான் வரும். இப்படி கிராஸாக தான் வரும். இப்படி ரெண்டையும் இப்படி பிடிக்கணும்.
ம்
இப்படி தனியாக இது தனியாக போகும், இது தனியாக தான் வரும். வளைச்சிருக்கணும். நீ தைக்க தைக்க தான் இதை கொண்டு வந்து இப்படி நேராக வைக்கணும். சரியா?
ம்
நீ நேராக வச்சீன்னா இது நேர் இப்படி தான் போகும். ரொம்ப கிராஸாக இப்படி நேராக வைக்கணும். இவ்வளோ கிராஸ் வரும் நேர் வைக்கணும். கிராஸ் கிராஸாக தான், கிராஸ்ன்றாலும் இப்படித்தான் வரும். சரியா? இந்த அளவுக்கு தான் வைக்கணும். ஓகே. ஆ ஆ கிராஸாக வச்சியா? ஆ கொஞ்சம் எச்சு கம்மியாக. ம் ஆ ஆ ஓகே.
போதுமா?
அது ரெண்டு மூணு துணி ஒரே மாதிரி ஒரு சில வச்சுக்க. அரை இன்ச்சுக்கு.
குதிரை ஏற்றி விட்டு வச்சுக்கிட்டா
ஆமாம், குதிரை ஏற்றி தான் வைக்கணும். ம் ம் தை.
போடவா? ஒன்றா வச்சுக்க.
மூணு மூணு துணி ஒரே மாதிரி வச்சு.
ம்
நான் நாலாம் நம்பருக்கு நேராக போகணும் தையல்.
இந்த நாலாம் நம்பர் மாதிரி
ஆமாம். ஆ கால் இன்ச்சுக்கு இல்லாமல் அரை இன்ச்சுக்கு இல்லாமல் சென்ட்ரு தச்சு திருப்பும்போது அது அரை இன்ச்சுக்கு போயிடும். ம் ம் நிப்பாட்டு. அதை எடுத்து விடு.
இது இப்படி மடக்கணுமா?
ம் உள்ளே உள்பக்கம்.
இது எடுத்து விட்டு
ம்
இது உள்ள இப்படி மடிக்கணும். இப்படியாக்கா?
ம் ஆமாம், கரெக்டு கரெக்டு.
கரெக்டா?
இதை எடுத்து விடு மேலே. ஆ கொஞ்சம் லைட்டாக இழுத்துக்க அப்படியே. ஆ இழுக்கறனா சுருக்கு அடிச்சிருக்கும் நம்ம கரெக்டாக மடிக்கலைனா.
நீட்டா?
அப்போ வந்து இப்படி இழுத்துக்கணும்.
ம்
ம் தை. ம் இதுக்கே பத்து நிமிஷம் ஆகிப்போச்சு.
இங்கே வரைக்கும் வருது, வெளியே கொண்டு வந்துடுவா.
ஆ நேராக கொண்டு வா. ம் கட் பண்ணு. நீ கட் பண்ணு. இப்போ அடுத்து இது இப்படியே திருப்பி மேல் டியூப் போடணும்.
ம்
இப்போ இது இப்படி இருக்கா, இது இப்படியே திருப்பி மேல் டியூப் போடணும்.
ம்
மேல் டியூப் போடுறதுக்கு இந்த துணி மேலே தான் வரணும், இந்த பேனல் கிட்ட வரணும்.
ம் ம் ம்
லைட்டாக இப்படி சுரண்டி விட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும்.
ம்
இந்த இடத்துல தையல் போட்டு வரணும். இந்த இடத்துல இந்த மாதிரி தையல் போட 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 இப்படி வெளியில் இந்த பக்கம் வந்துடும்.
ம்
அது வராத அளவுக்கு பார்த்து இப்படியே தைச்சி ஒரே மாதிரி தையல் போட்டு வரணும்.
ம்
கீழே பேனல் லைனில். சரியா?
சரிங்கக்கா.
ஆ இப்போ கீழே இந்த மடிப்பு மடிப்பகுதி கீழே இருக்கணும். கொடு. தையல் வந்து இந்த அளவுக்கு போடணும். போடும்போது தையல் இப்படி லூஸ் விட்டு போடக்கூடாது. லூஸ் விட்டேன்னா இப்படி அசிங்கமாக இருக்குது.
ம்
இப்படி நல்லா டைட் வச்சு ஒரே மாதிரி தையல் போடணும். தைக்கும்போது அடியில் இப்போ மேலே ஏறிக்க போகுது. கீழே இறத்தி எடுத்து எடுத்து வச்சு தை தையல் போடு.
ம்
ஸ்பீடாக போடு. மணியாச்சு. என்னாச்சு?
ம் வந்துச்சு. இருங்க, தையல் விழுகுதான்னு பார்த்துக்கலாம்.
ம் இழுகு. நூலை கோர்த்துட்டீல?
ம் கொடுத்துட்டேன்.
ம் இழுகுது.
விழுகுதா?
கீழே மடிப்பகுதி கீழே வரணும். ஆ பேனலில் வரணும்.
ம்
ஒரே மாதிரி கொடு. ஆ ம் ஓகே.
கரெக்டாக இந்த இந்த இது எட்ஜ் கரெக்டாக கொடுக்கணும்.
ஆமாம், சுருக்கு இல்லாமல் எடுத்து கொடு. இப்படி இது பண்ணு. ஆ தை. டைம் ஆச்சு, தை. அதோட முடிக்கும். ம் ஆமாம், வளைவாக தான் வரணும்.
இப்படி வளைவா வளைவா வரணுமா?
ஆ
இப்படி வளைச்சிக்கவா?
ம் எடுத்துவிடு கீழே.
எடுத்துட்டேன்.
ஆ எடுத்துவிடு. ஆ கொடு.
எடுத்துட்டேன்.
ஆ
இப்படி வளைச்சி கொடுக்கட்டா?
நீ தை அதுவாக வளைஞ்சிரும். ஆ அடுத்தது தை.
வளைச்சிருக்கான்.
வளைக்கிறேன்ற பேரில் நல்லாவே தைக்கலை. இங்கே நல்லா நேராக தைச்சிருக்கியா?
ம் ம்
இங்கே எப்படி இருக்குது தையல்? நல்லா இருக்கா? இங்கே வேறு சுருக்கடிக்கக்கூடாதுன்னு சொன்னால் இந்த வேறு சுருக்கடிச்சிருக்க.
ம் சூடு கடிச்சிருச்சு.
அந்த இங்கே தை இது வரக்கூடாது. சரியா? இதில் கரெக்ட் பண்ணு.
சரிங்கக்கா. ம்
பழகுறதுனால சரி பரவாயில்லன்னு விட்டுருவேன். சீக்கிரம் தைய எடுத்து பார்த்துக்கிட்டே இருக்க.
அக்கா இருக்கா? இதுதான்.
பத்து நிமிஷத்துக்கு மேலே ஆகிப்போச்சு போ.
இந்த ஒரு தையல் போடுறதுக்கு.
இவ்வளோ போதுமா?
ஆ, கம்மி பண்ணிக்கணும். அதை இப்படி இல்லை வெய்ய மார்க் ஒட்டி தையல் போடு. ம், சுருக்கலாமல் எடுத்து தை. ம், தையல் பெருசு பெருசுமாக போடுற பாரு. வேறு ஒரே மாதிரி கொடு.
ம், சுருக்கு இருக்குதுக்கா.
இழுவக்கூடாது, இழுத்து கொடுக்கணும்.
இப்படியா?
ஆ ஆ ஆ விடு.
கரெக்டா? அப்படியே விட்டுறவா? ஓகேவா?
ம், போதும். வெறும் மிஷின் ரொம்ப நேரம் அமுத்தாத. எதுக்கு இவ்வளோ நேரம் வெறும் மிஷின் அமுத்துற?
இப்போ நான்
கட் தானாகவே கட் ஆயிடுச்சு.
கரெக்டாக
கட் பண்ணு.
தானாகவே ஆயிடுச்சு.
ம் ம்
வச்சுக்கோ வச்சுக்கோ வந்திருக்கு. இது கரெக்டாக வந்திருக்கு, ஆனால் சுருக்கு அடிச்சிருக்கு.
அதை எடு, அதை வை. இங்கே பாரு,
ம், கோணமாக நல்லா வந்திருக்கு.
இங்கே பாரு, இப்படி தான். ம், ஓகே, பரவாயில்ல விடு.
கரெக்ட் பண்ணிக்கலாம்.